துளாராசி என்பர்களை எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? துளாராசிக்கு செப்டம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்கணும். துளாராசியை பகவான் குரு பார்க்குறாரு 9ஆம் வீட்டிலிருந்து, ரொம்ப நல்லது. துளாராசியை பொறுத்தவரை துளாராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்குறார். 8ஆம் வீடுங்கிறது வந்து ரிஷபம். ரிஷபத்தை எங்கேருந்து பார்ப்பார்? 6லேருந்து 8 பார்ப்பார். அப்போ திரேக ஆரோக்கியங்களில் சின்ன சின்ன உபாதைகளில் மருத்துவ ரீதியான சில விதமான விழிப்புணர்வுகள் உங்களுக்கு வேணும். பொருளாதாரத்துக்கு சிக்கலை தரமாட்டார். பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொருளாதாரம் இடையூறு இல்லை. எந்த துளாராசிக்காரர்கள் பொருளாதாரம் சிக்கல் என்று சொன்னீங்களோ என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்போ தைரியமான முடிவு உங்களுக்கு பலன் தரதாக இருக்குமா? பலன் தரதாக இருக்கும், பலிக்கதாக இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸலண்ட்டாக இருக்கும், பயப்பட வேண்டிய இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் மேலோங்கக்கூடிய காரணங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுக்கான சூழல் இருக்குது. அதனால் அருகாமையில் உள்ள அம்பாள் ராஜராஜேஸ்வரி சொல் லலிதா சகஸ்ரநாமன் சொல்லக்கூடிய அந்த பாராயணம் செய்து எல்லா விதமான முன்னேற்றத்தை அடைவீர்கள், அடைய வேண்டும் என்று சொல்லி மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு பலனுள்ளதாக சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.